ஏகப்பட்ட அதிசயங்கள் நிறைந்த கோவில்னு தான் சொல்லணும். மலை மேலே சிவன், நூறு வருஷம் வாழ்ந்த சித்தரோட ஜீவசமாதி, அதற்கு முன்னாடி அங்கே ஒரு அகத்தியரோட சிலை, அதுக்கப்புறம் இங்கே இல்லாத கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இங்கே இல்லாத வைபே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நிறைய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த கோவில் தான் இந்த கோவில். என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூஸ்வலாக நான் எப்போ இந்த சிவன் கோவிலுக்கு வந்தாலும் நான் கீழே வரும்போதே வந்து கண்டிப்பாக இவர் வந்து என்னை பார்க்க வந்துடுவார். அது எப்படி வருவார் என்ன வருவார்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் welcome பண்ணுற மாதிரி வந்துடுவார். பாருங்களேன், கோவில் அங்கே இருக்குது. போகலாமா? வாங்க போகலாம். இது ஒரு சின்ன ட்ரெக்கிங் தான். ஸோ பெருசாக ட்ரெக்கிங் இல்லை. அதனால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஏறிடலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கல் இப்படி தான் இருக்கும், குட்டி குட்டியாக. எனக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு கோவில்னால் கண்டிப்பாக இதை சொல்லலாம். ஸோ அதனால தான் என்னோடய பிறந்த நாளுக்கு என் அப்பனை பார்க்க நான் இங்கே ஓடி வந்துட்டேன். இங்கே வந்து நாக தேவதை இருக்காங்க. ஒரு புத்தும் இங்கே இருக்குது. அங்கே உள்ளே வந்து ஆஞ்சநேயர் இருப்பார். வரும்போது உங்களுக்கு கற்பூரம் ஏற்றுறேன். அப்பா பார்த்தீங்கன்னா முருகர் வந்து அம்சமாக இருப்பார். அங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். இங்கே முருகர் கையில் வெயிட் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காரு. இங்கே பாருங்க, இயற்கையான இந்த மலையில், காற்றுல, மழையில் எல்லாத்துலேயும் ரொம்ப அழகாக இருக்கார். பாருங்க, எனக்கு முன்னாடி யாரோ கோவில் போயிட்டு வராங்க. எவ்வளோ ப்ளசண்ட்டாக உட்காந்துட்ருக்காரு. நீங்கள் எவ்வளோதான் உச்சி வெயிலில் இந்த இடத்துக்கு வந்தால் கூட இந்த இடத்துக்கு வந்த உடனே அந்த வெயிலையே ஃபீல் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு இங்கே ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் ஒரு தாமரை குளம், அந்த பக்கம் ஒரு தாமரை குளம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் வந்தீங்க அப்படின்னா அந்த தாமரை குளத்தில் பூவோட ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி மயில் சத்தம் நல்லா கேட்கும். பாருங்க, இங்கேயும் பைரவர் இருக்காரு. அப்பா பார்க்குறீங்களா? அங்கே ஒரு பைரவர் தூங்கிட்டு இருக்காரு. ஹாய், பாருங்க.
Bye. Bye.
Okay, time ஆகிடுச்சு. நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கீழே முருகரை மட்டும் பார்த்துட்டு அந்த வீடியோவை மட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அடுத்த தடவை நான் இந்த கோவிலுக்கு போகும்போது இங்கே இருக்கிற எல்லா சாமியும் போடுறேன். அங்கே ரெனோவேட் பண்ணிகிட்டு இருந்ததுனால என்னால் மொத்த வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே இருக்கிற எல்லா சாமியோட வீடியோவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். டாடா பாய் பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி ஒரு அழகான ஒரு வைபான கோவிலோட நான் உங்களை சந்திக்கிறேன். Tata bye bye.